கர்த்தருடைய நல்ல நாமம் பரிசுத்தப்படுவதாக. எரேமியா 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என்னை காண்கிறீர். என் இருதயம் உமக்கு முன்பாக எப்படிப்பட்டதென்று சோதித்தருகிறீர் என்று தேவன் தன்னை தனிப்பட்ட விதத்திலே காண்கிறவராயிருக்கிறார். அவர் அறிந்திருக்கிறார், என்னை சோதித்து அறிகிறார் என்றெல்லாம் சொன்னவர் முதலாம் வசனத்திலே கர்த்தரை பார்த்து கேட்கிறார். ஆகாதவர்களின் வழி வாய்க்கிறதென்ன? அவர்கள் எல்லாரும் சுகித்திருக்கிறதென்ன? நீர் அவர்களை நாட்டினீர், தேறி போனார்கள். அவர்கள் உள்ளந்திரியங்கள் உமக்கு தூரமாயிருக்கிறதே. ஆனால் என்னை மட்டும் ஏன் இப்படி பார்க்கிறீர், காண்கிறீர், சோதி தருகிறீர் என்று தேவனுக்கு முன்பதாக தன்னுடைய நியாயத்தை குறித்து அவர் பேசுவதாக நாம் அங்கு வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் இருக்கும் பொழுது நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளையும் அவர் கண்காணிக்கிறவராகவே இருக்கிறார். அவர் சோதி தருகிறவராகவே இருக்கிறார். அதே எரேமியா 17ஆம் அதிகாரத்திலே சொல்லுகிறார், எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமானது மகா திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாயிருக்கிறது. இருதயத்தை ஆராய்ந்தறிகிறவர் உள்ளிந்திரியங்களை சோதித்தருகிறவராயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நாம் சோதிக்கப்பட்ட பின்புதான் சுத்த பொன்னாய் விளங்குவோம். தேவனுடைய நம்பிக்கைக்குரியவர்களாய் நாம் மாறி போகிறோம். ஆகவேதான் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாகிய நம்மை அவர் சோதி தருகிறவராகவே இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது 139ஆம் அதிகாரத்திலே சொல்லுகிறார், கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்காருதலை, என் எழுந்திருக்குதலை, என் நினைவுகளை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும் என்று சொன்னவர் கடைசியாக என் இருதயத்தை நீர் ஆராய்ந்து அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை எல்லாம் நீர் அறிந்து கொள்ளும். ஆனால் அப்படி சோதிக்கப்படும் பொழுது வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் இருக்குமானால் அதை பார்த்து என்னை நித்திய வழியிலே நீர் நடத்தும் என்று தேவனுடைய கரங்களிலே தன்னை ஒப்புவிக்கிறார். ஒப்புவித்த அந்த தாவீது 17ஆம் சங்கீதத்திலே ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட அறிக்கையை நம்மால் தெய்வ சமூகத்திலே அறிக்கையிட முடியுமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவன் நம்மை சோதித்து பார்க்கும் பொழுது நம்முடைய இருதயத்திலே என்ன இருக்கிறது, தேவனை வேதனைப்படுத்துகிற காரியங்கள் ஒன்றும் இல்லாதிருக்குமானால் நம்மை தேவன் சுத்த பொன்னாகவே பார்க்கிறார். நம்முடைய இருதயங்களை ஆராய்ந்தறிகிறவருக்கு நமக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பது தெரியும். நம்முடைய வழிகளை, நம்முடைய நாட்களை அறிந்திருக்கிறார். நம்முடைய யோசனைகள் எல்லாம் வீணென்று அறிந்திருக்கிறார். வெளிப்படுத்தல் 2:19 நம்முடைய கிரியைகளை, உண்மையை, ஊழியத்தை, விசுவாசத்தை, பொறுமையை, உபத்திரவத்தை, நம்முடைய நிந்தையெல்லாம் அறிந்திருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். யோபுவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவனிடத்திலே இருக்கிற எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ள அனுமதி கொடுத்தார். ஆனால் தன்னை அறிந்திருக்கிற தேவனை அவர் அறிந்திருந்தார். தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று அறிந்திருக்கிறேன் என்று அறிக்கையிட்டான். ஆனால் யூதாஸ் கையிலே பணப்பையை கையில் கொடுத்ததும் அவன் காட்டி கொடுக்க துணிந்தான். நம்மில் அநேகர் தேவன் நம் கையிலே பணப்பையை, ஆசீர்வாதத்தை கொடுத்த பின்பு நாம் தேவனுக்கு விரோதமானவர்களாய் மாறிப்போய் விடுகிறோம். ஆகவே நமக்கு எதை கொடுத்தால் நாம் தேவனை பின்பற்றுவோம் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிற தேவன் நம்மை காண்கிறவராய், நம்மை சோதி தருகிறவராய் இருந்து நமக்கு தேவையானவற்றை அருள் செய்து கொண்டே இருக்கிறார். ஆகவே நம்மை அறிந்த தேவனை நாமும் முற்றும் அறிந்து தெய்வ வார்த்தையை அறிக்கையிடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நம் இருதயத்திலும் பெரியவராய் இருந்து சகலவற்றையும் அறிந்திருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்கள் நினைவுகள், சிந்தைகள், உள்ளிந்திரியங்கள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன், சகலவற்றையும் அறிந்திருக்கிற தேவன், நாங்கள் உம்மை வேதனைப்படுத்தாதபடி அப்படிப்பட்ட காரியங்களிலே எங்களுடைய இருதயம் நிலைத்து விடாதபடிக்கு உம்மிலே நிலைத்திருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.